நண்பர்களே, இன்றைக்கி நான் கூடூர் சந்தைக்கு போகலை. காரணம், தீபாவளிக்கு முன்னாடி சந்தை அப்படின்றதுனால வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ரேட்டு கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தீபாவளி கழித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் தீபாவளிக்கும் வளர்ப்பு குட்டிகளுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு முன்னாடி சந்தைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராததுனால வளர்ப்பு குட்டிகளுடைய விலையும், அதாவது வாங்குறவங்க அதிகமாக வரமாட்டாங்க, அதனால் வளர்ப்பு குட்டிகளுடைய விலையும் குறையும்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த வாரம் சின்ன சைஸ் வளர்ப்பு குட்டிகளுடைய விலை வந்து நல்லாவே குறைஞ்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரிஜினல் Ongole Nellore jodipi சின்ன சைஸ் வளர்ப்பு குட்டிகளை பற்றி தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ தாராளமாக சின்ன சைஸ் வளர்ப்பு குட்டிகளை எடுக்கணும்னு நினச்சவங்க இந்த வாரம் எடுத்துருக்கலாம். மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு சிலர் சந்தையிலேருந்து கால் பண்ணீங்க, குட்டிகளை எடுக்கணும், நாங்கள் சந்தையில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு. நண்பர்களே, முன்னாடியே நீங்கள் புக் பண்ணால் மட்டும்தான் நான் வந்து எடுத்து கொடுக்க முடியும். ஏன்னா நான் இருக்கிறது கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு. சந்தைக்கும் எனக்கும் ஏறக்குறைய ஒரு 70-75 கிலோமீட்டர் இருக்குது. திடீர்னு வர முடியாது. கண்டிப்பாக முன்னாடியே எனக்கு தகவல் சொல்லணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரிஜினல் Ongole Nellore jodipi தாயாடுகள். இந்த தாயாடுகள் எங்கே இருக்குது, என்ன டீட்டெயில்ன்றதை நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ఫ్రెండ్స్, ఈ వారం చిన్న సైజు original Ongole nellor jodipi సాగుడు పిల్లలు వెల తక్కువగానే ఉన్నాయంట. దీపావళికి ముందు వారం అనేదాని వల్ల చాలా మంది తీసేవాళ్ళు రాలేదు కాబట్టి వెల తక్కువగానే ఉండింది అని చెప్పి వినబడిన. నేను ఈ వారం సంతకి పోలేదు కాబట్టి డైరెక్ట్ వీడియో వేయను మాలేదు. ఒరిజినల్ Ongole Nellore jodipi గొర్రెలు సేల్స్కు ఉంది. ఆ గొర్రెల డీటెయిల్ ఈ వీడియోలో మనం చూస్తాము. நண்பர்களே, இந்த தாயாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் Ongole Nellore jodipi தாயாடுகள் நம்ம கூடூர் சந்தையில் நான் எடுத்து கொடுத்த தாயாடுகள் தான். கூடூர் சந்தையில் எடுத்தது ஒரு 20 தாயாடுகள். அது இல்லாமல் ஒரு 11 புருவக்குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு ப்ரீடிங் கடை இருக்குது. எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. கூடூரில் எடுத்த Ongole பெரிய தாயாடுகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி 35,000 ரூபா சொல்லியிருக்காரு. அந்த கெடாவை வந்து 30,000 ரூபா சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு இருக்கக்கூடிய அந்த 11 புருவ குட்டிகளை 11,000 ரூபா சொல்கிறாரு. அந்த 20 தாயாட்டில் 2 குட்டி போட்டிருக்கு. ஒன்று வந்து 2 குட்டி போட்டிருக்கு, ஒன்று வந்து ஒரு குட்டி போட்டிருக்கு. அது இல்லாமல் ஒரு 5 தாயாடு ஒரு வாரம் 2 வாரத்தில் குட்டி போடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் இளஞ்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு 5 ஆடு மட்டும்தான், அந்த குட்டி போட்ட 2 ஆட்டோடு சேர்த்து ஒரு 5 ஆடு மட்டும்தான் வெறும் ஆடு அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காரு. யாருக்காவது தேவை இருந்தால் சாருடைய நம்பர் நான் ஸ்க்ரீனில் கீழே லெஃப்ட் சைடில் ஸ்க்ரீனில் ஓனர் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மற்ற தகவல்களை தெரிஞ்சுக்கலாம், விலை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே.
புருவக்குட்டி வேணால் அந்த 20 தாயாடு கிடா மட்டும் வேணும்னாலுமே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. ఫ్రెండ్స్, ఈ మొత్తం 20 గొర్రెలు ఉన్నాయి. రెండు మట్టు ఈనుండాయి, ఒక 5 రేపో ఎల్లుంటికో ఈనే మారి ఉన్నాయి. అది కాకుండా మిగతా ఉండేటి అంతా సూలుగా ఉన్నాయని చెప్పున్నారు. తమిళనాడులో కడలూరు డిస్టిక్లో ఉన్నాయి. ఇవి కాకుండా 11 పిల్లలు ఉన్నాయి. ఒక బ్రీడింగ్ పొటేలు ఉంది. కావాల్సిన వాళ్ళు స్క్రీన్లో నెంబర్ పెట్టినా ఆ నెంబర్కి మీరు కాల్ చేసి డీటెయిల్ తెలుసుకోవచ్చు. గొర్రెలు జత 35,000 చెప్పున్నారు. పిల్లల్ని వచ్చి 11,000గా చెప్పున్నారు. బ్రీడింగ్ పొట్టేల్ని 30,000 చెప్పున్నారు. మిగతా ఏదైనా డీటెయిల్ కావాల్సి ఉంటే స్క్రీన్లో ఉండే నెంబర్కి మీరు కాల్ చేయండి. நண்பர்களே, நிறைய பேர் நீங்கள் நம்ம Ddcattlefeed எடுத்து பயன்படுத்திட்டு வர்றீங்க. ஒரு சிலர் அரைச்சதாக இல்லாமல் தானிய கலவையாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய கோரிக்கைக்கு நாங்கள் ஹெச்டி ஃபீட்ஸ் அப்படின்ற பேரில் அடர் தீவனத்தை அரைக்காமல் தானிய கலவையாக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஃபீடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் mineral mixture, liver tonic, calcium tonic இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸை நீங்கள் தனியாக ஆட் பண்ணி கொடுக்கணும். எப்போவுமே நீங்கள் கொடுக்குற விலைக்கு ஒர்த்தாக தான் நம்ம ஃபீடு இருக்கும். அந்த வகையில் இந்த ஃபீடுமே நல்ல தரமான ரா மெட்டீரியல்ஸ் நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். நம்ம ஃபீடை பொறுத்த வரைக்கும் மக்கா சோளம், வெள்ளை சோளம், சிவப்பு சோளம்னு சொல்லிட்டு தானிய வகைகள் மட்டும் இல்லாமல் உளுந்து, துவரை, பட்டாணின்னு சொல்லிட்டு பொட்டு வகைகளும் இதில் சேர்த்துருக்குறோம். பீன்ஸு, பட்டாணி, சுண்டல், கொள்ளு, நரிப்பயிறுன்னு சொல்லிட்டு பயிர் வகைகளும் இதில் வந்து சேர்த்து தர்றோம். குச்சி தீவனம், புண்ணாக்கு ஐட்டம், பருத்தி கொட்டை எல்லாமே இதில் சேர்ந்து வந்துடுது. சீசன் அவைலபிலிட்டி, மார்க்கெட் ரேட் பொறுத்து ஒரு சில ஐட்டங்கள் கூடலாம், குறையலாம். ஆனால் நம்ம ஃபீடை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 20% ப்ரோட்டீன் மெயின்டைன் ஆகும். அந்த மாதிரி தான் நம்ம ஃபீடை டிசைன் பண்ணியிருக்கிறோம். பல நாள் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு அப்புறம் இந்த ஃபீடு வெளியேறும். 6 கிலோ வரைக்குமே ஆவரேஜாக வெயிட் கெயின் நம்ம ரிசர்ச்சில் ஏறி இருக்குது. ஆனால் நீங்கள் சப்ளிமெண்ட்ஸு ஆட் பண்ணி கொடுக்கணும். விலை விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பி பயன்படுத்துங்க, நல்ல பயனை பெறுங்க. நன்றி, வணக்கம்.